வணக்கம். இப்பதிவில் உள்மருந்தின் தழைப்பின் கீழ் அடுத்ததாக நெய் பற்றி காண்போம். இது பசுவின் நெய்யுடன் தனி இலைச்சாறு அல்லது தனி கிழங்குச்சாறு சேர்த்தாவது, பல இலைகளின் சாறு அல்லது பல கிழங்குகளோட சாறு, அப்படியும் இல்லை அப்படின்னா ரெண்டு வகைகளோட சாறு எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா அடுத்ததாக வந்து கற்கங்களும் சேர்த்தாவது அல்லது சில சரக்குகளோட குடிநீர் அல்லது சில பச்சிலைகளோட குடிநீர் சாறுகள் இவற்றை சேர்த்தாவது ஒரு மண் சட்டியில் நம்ம ஊற்றி எரித்து நெய் பக்குவத்தில் காய்ச்சி வடித்து எடுத்துக்கிறது தான் வந்து நெய் அப்படின்னு சொல்கிறாங்க. நெய் வந்து செரிக்கும் கால அளவு பார்த்தோம் அப்படின்னா 12 நாழிகை. உதாரணம் தூதுவளை நெய், வல்லாரை நெய், பிரம்மி நெய் இதில் உதாரணமாக கொடுத்துருக்காங்க. தூதுவளை நெய் பார்த்தோம் அப்படின்னா சளி, காது கேளாமை, அப்புறம் புத்து இது காது கேளாமைக்கெல்லாம் கொடுக்கலாம். வல்லாரை நெய் பார்த்தோம் அப்படின்னா புத்தி கூர்மை, ரத்தத்தை சுத்தி செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். பிரம்மி நெய் பார்த்தோம்னா நரம்பு உரமாக்கின்னு சொல்கிறாங்க, ஆர்த்ரைட்டிஸ்க்கும் நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ரசாயனம். ரசாயனம் அல்லது சுவைப்பு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சரக்குகளை சூரணம் செஞ்சு சர்க்கரையையும் நெய்யையும் எடைப்படி சேர்த்துக்கிறோம். சரக்குகளை வந்து என்ன பண்ணுறோன்னா சூரணம் செஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் சர்க்கரையும் நெய்யையும் எடைப்படி ஒன்றா சேர்த்துக்கிறோம். சேர்த்து இலகலாக பிசைஞ்சு எடுத்து வச்சு கொள்வது தான் வந்து ரசாயனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து குழம்பாகவும் செய்து கொள்வது இன்னொரு வகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா இஞ்சி ரசாயனம், கந்தக ரசாயனம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இலகம் அல்லது லேகியம். இலகிய பதத்தில் இருக்கிறதால தான் இதுக்கு இலகம்னு ஒரு காரண பெயரோட வழங்கி இருக்கிற மருத்துவ முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குடிநீர் வகை, சாறு வகை ஆகியவற்றை தனித்தனியாகவும் கலந்தோ எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் சேர்க்க வேண்டிய அளவு சர்க்கரை சேர்த்து அடுப்பில் ஏற்றி சிறு தீயாக வச்சு நம்ம சாறு சுருங்குற வரைக்கும், சாறு சுருங்கி அந்த மணம் வர அந்த சமயத்தில் வந்து சூரணம் செஞ்சு வச்சுருப்போம் பொடி. அந்த பொடிகளெல்லாம் வந்து சிறுக சிறுக தூவி தூவி நம்ம வந்து கிளறணும். அது கிளறினதுக்கப்புறமா நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேன் விடணும். தேன் விட்டு கிளறிட்டு நம்ம அந்த பக்குவத்தில் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கிளறி பக்குவத்தில் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். சூட்டில் நெய்யை நம்ம போட்டோம் அப்படின்னா தான் அந்த சூட்டுக்கு வந்து உருகி நெய் வந்து அந்த மருந்தோட ஒன்றா சேரும். அதை இறக்கினதுக்கப்புறம் நம்ம தேன் விடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு அப்படின்னு சொல்லி இன்னொன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இலகத்திற்காகும் சரக்கினங்களை வந்து குடிநீர் முறை அப்புறம் மேல் சரக்கு முறை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக சொல்லியிருக்காங்க. குடிநீர் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா பால் நீர், குடிநீர், சாறு இந்த மாதிரியான திரவ பொருட்களை வந்து சொல்லியிருக்காங்க. மேல் சரக்கு அப்படின்னு பார்த்தோன்னா சூரண சரக்குகளை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எரிக்கிறப்போ மூன்று தீ வகைகளுமே வந்து நம்ம முறைப்படி எரித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு பெரிய சட்டி தளத்தில் வந்து வெல்லமும் பாலும் போட்டு அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நீர் பொருளும் வெல்லமும் சேர்த்து நம்ம அடுப்பேற்றி எரித்து நீர் சுண்டி கையில் வந்து ஒட்டி கொண்டு வழியும் அந்த பாகத்தை வந்து அரிஞ்சு சட்டியை இறக்கி சூரணத்தை போட்டு கிளறி நல்லா தூவணும் அப்படி தூவி வறந்தோம் அப்படின்னா நல்லா இலகம் வந்து கரெக்டாக நமக்கு பதத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இலகத்தோட பக்குவ முறை என்ன அப்படின்னா, இலகத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது நூல் போல் நீண்டு நெகிழ்ந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம தண்ணியில் போட்டோம் அப்படின்னா மூழ்கி போவதும், நம்ம கையில் உருட்டினோம் அப்படின்னா சிதறி போகாமல் நல்லா திரண்டு பக்குவமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்முறையில் வந்து கவனிக்க வேண்டியவை என்ன என்ன அப்படின்னா, இலகத்தில் சேர்க்கப்படக்கூடிய நெய் வந்து தேன் ரெண்டும் வந்து சம அளவாக இருக்கக்கூடாது. நெய்யில் பாதி அளவு தான் தேனை நம்ம வந்து சேர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. கிளறி இலகம் வந்து நல்லா ஆறுன பின்னாடி பக்குவப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இலகம் வந்து சூட்டோடு இருக்கிறப்போ நெய்யையும் சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தேனையும் விட்டு நம்ம கிளறணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இலகமோட கால அளவு பார்த்தோன்னா 12 நாழிகை. இப்போ இலகத்திற்கான உதாரணங்கள் பார்க்கலாம். தேன் சேரா இலகம்னா கேசரி இலகம். விதையை முதன்மையாக கொண்ட இலகம் பார்த்தோம் அப்படின்னா தேற்றான் இலகம். வேரை முதன்மையாக கொண்ட இலகம்னா வில்வாதி இலகம். பழத்தை முதன்மையாக கொண்ட இலகம் கண்டங்கத்திரி இலகம். குடிநீர் கொண்டு செய்யும் இலகம் வந்து நெல்லிக்காய் இலகம் சொல்கிறாங்க. அடுத்து சாறு கொண்டு செய்யும் இலகம் வந்து வெண்பூசணி இலகம். பால் கொண்டு செய்யும் இலகம் பார்த்தோம் அப்படின்னா இம்பூரல் இலகம். Thank you.